Mister Nandakumar, twenty nine years male. இவர் காஞ்சிபுரத்துலேருந்து வந்திருக்காரு குழந்தைக்காக. இவருக்கு மேரேஜ் ஆகிட்டு வந்து ஃபைவ் இயர்ஸ் ஆயிருக்கு. பட் குழந்தை இல்லைன்னு சொல்லி தான் நம்மக்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காரு. பட் இவங்களுடைய ரிலேஷன் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் குழந்தை இல்லைன்னு சொல்லி வந்தாரு. பட் நம்மளோட ட்ரீட்மெண்ட்ல வந்து அவருக்கு சக்ஸஸ் ஆயிடுச்சு. பட் அவங்க மிஸ்ஸஸும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. இது அவங்க ரெஃபர் பண்ணி தான் மிஸ்டர் நந்தகுமார் வந்து வந்திருக்காரு. இது நம்மளுடைய மெடிசன் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ மந்த் எடுத்திருக்காரு. ஃபார்ட்டி எயிட் மில்லியன் வந்திருக்கு total count. Motility forty five percent வந்திருக்கு. மார்ஃபாலஜி வந்து ஃபார்ட்டி பர்சன்ட் வந்திருக்கு. எவ்ரி திங் நார்மலா இருக்கு. இப்போ ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்காரு மிஸ்டர் நந்தகுமார். கங்க்ராச்சுலேஷன். ஸோ இப்போ இவர் வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்கிறது முக்கியமான ரீசன் பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷமா வந்து ஃபைவ் இயர்ஸ் வந்து குழந்தை இல்லைன்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க இந்த குழந்தைக்காக. பட் நம்ம ட்ரீட்மெண்ட்ல வந்து டூ மந்த்ஸ்ல வந்து இவர் கிளியர் ஆகும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்காரு. இதை பத்தி ஷேர் பண்ணலாம்னு சொல்லி தான் வந்திருக்காரு.
வணக்கம், என் பேர் வந்து நந்தகுமார். எனக்கு மேரேஜ் ஆகி ஃபைவ் இயர்ஸ் ஆகுது. என் வயசு வந்து இருபத்தெட்டு. நான் சாரை ஏன் பார்க்க வந்திருக்கேன்னா, உங்க குழந்தை இல்லாதக்கோசம் பார்க்க வந்திருக்கேன். இதுக்கு முன்னாடி என் ஃப்ரெண்டு வந்து இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் வந்து பண்ண எடுத்தார். அவர் வந்து பார்த்தோன்னா ஜீரோ கவுண்டிங் தான் இருந்தது. பட் அவருக்கே வந்து சீக்கிரமாக கிளியர் பண்ணி கொடுத்து இப்போ அவங்க கன்சீவாக இருக்காங்க. நைன் மந்த்தில் இருக்காங்க அவங்க ஒய்ஃப். அவங்களுடைய இதில் தான் நாங்களும் வந்திருக்கோம். எனக்கு வந்து எனக்கு வந்து ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. பட் டூ மந்த் மெடிசன் எடுத்துட்டு இருக்கேன். இப்போ வந்து பார்த்தா ஃபுல்லாகவே வந்து பார்த்தா நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. சார் அதை வந்து லைவாகவே காட்டினாரு. சார் ரொம்ப thanks sir.
Okay, எல்லா புகழும் இறைவனுக்கு.
கா காஞ்சிபுரத்துலேருந்து வந்திருக்கோம் நாங்கள். பேர் காஞ்சனா. இதுமாரி மொட்டிலிட்டி ரொம்ப லோவாக இருந்தது எங்கள் வீட்டுக்காருக்கு. ஸோ அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துருந்தோம். கரெக்டாக டூ மந்த் தான் வந்திருந்தோம். மெடிசன் ரெகுலராக கரெக்டாக சார் சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ணோம். இப்போ கரெக்டாக எல்லாமே நார்மல் ஆயிடுச்சு. லைவாகவே காமிச்சிருந்தாங்க. எல்லாமே ஆக்டிவாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thanks sir.
Okay, இப்போ இதுல என்ன தெரியுதுன்னா இந்த கப்புள்ஸ் பாருங்க, மிஸ்டர் நந்தகுமார் கப்புள்ஸ் வந்து வெரி வெரி ஹாப்பியா இருக்காங்க. இது குழந்தை இல்லைன்னு சொல்லி யாராவது இருந்தால் யாரும் வருத்தப்படாதீங்க. ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட், ப்ராப்பரான மெடிசின் எடுத்தாவே உங்களுக்கும் கிளியர் பண்ணலாம். பாருங்க, மிஸ்டர் நந்தகுமாரை வந்து நம்ம சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிக்கிறேன். Medicine, physical active, diet, everything நல்லா ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இது ஃபாலோ பண்ணனால அவங்களுக்கு வந்து இப்போ motility, morphology, counting everything நார்மலா இருக்கு. உங்களுக்குள்ள யாராவது ப்ராப்ளம் இந்த மாதிரி இருந்தா யாரும் வரி பண்ணாதீங்க. நேரா வந்து ஒரு விசிட் மட்டும் பண்ணுங்க. ஒன்ஸ் உங்களுக்கு ஃபைண்ட் அவுட் பண்ணி அதோட மெடிசன் நம்ம பண்ணும்போது ப்ராப்பராகவே உங்களுக்கும் கம்ப்ளீட்டா நம்ம கிளியர் பண்ணலாம். ஏன்னா not even mister Nandakumar மட்டும், இந்த மாதிரி கப்புள்ஸ்க்கு வந்து நம்ம ட்ரீட்மெண்ட்ல வந்து மெனி கேசஸ் சக்சஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால வந்து நிறைய கப்புள்ஸ் பார்த்தீங்கன்னா six year, eight years, ten years, twelve years சொல்லி மேரிட் ஆயிட்டு குழந்தை இல்லாத வந்து ரொம்ப டிப்ரெஷனோட ஸ்ட்ரெஸ்ஸோட இருக்காங்க. இது இது எல்லாத்துக்கும் ரீசன் என்னன்னா குழந்தை இல்லை. நான் சொல்ற மாதிரி ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட், ப்ராப்பரான மெடிசன் நீங்க பண்ணுங்க. உங்களுக்கும் வந்து ஃபியூச்சர்ல வந்து டெஃபினட்டா ஒரு பேபி வந்து கிடைக்கும் உங்களுக்கு.